ජූනි මාසයේ දෙවෙනි දින සිට මේ පළාත් පාලන ආයතන සංස්ථාපනය වෙනවා. පළාත් පාලන ආයතන
ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து உள்ளூராட்சி மன்றங்கள் நிறுவப்பட உள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களை நடத்தி செல்வதற்கான காலம் ஆரம்பமாக உள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களில் 161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர், உப தவிசாளரை நியமிப்பதில் பிரச்சினை இல்லை. அதனுடன் தொடர்புடைய வர்த்தமானியையும் நாம் நாளை வெளியிட எதிர்பார்த்துள்ளோம். தெளிவான 50 வீதத்தை விட பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளாத 178 உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளன. இந்த 178க்கான மேயர், பிரதி மேயர், தவிசாளர், உப தவிசாளர் நியமனம் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களின் தலைமையில் தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களை இணைத்து முன்னெடுக்கப்படும் கலந்துரையாடலினூடாக மேற்கொள்ளப்படும். ஆகவே அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்கள் யார் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும் எனும் விடயமே நமக்கு தேவைப்படுகின்றது. இந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு வர்த்தமானி அறிவித்தலினூடாகவே வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆகவே நாம் வர்த்தமானியில் அறிவிக்கக்கூடியவாறு உங்களுடைய பிரதிநிதிகளின் பெயர்களை உடனடியாக தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து அரசியல் கட்சிகளின் செயலாளர்களிடமும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களிடமும் நான் கோரிக்கை விடுக்கின்றேன். தற்போதும் 15 நாட்கள் கடந்துவிட்டன. எவ்வாறாயினும் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள பெயர்களை நாம் வர்த்தமானி அறிவித்தலினூடாக வெளியிட எதிர்பார்த்துள்ளோம்.
සියල්ල අපි හෙට දිනේදී ගැසට් පත්‍රයක් මගින් පළ කිරීමට කමිෂන් සභාව බලාපොරොත්තු වෙනවා.